முக்கியம்னா மெயினான வந்து புகைப்பழக்கத்தை ப்ரிவெண்ட் பண்ணணும், புகைப்பழக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ இருக்கிற வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சரில் வந்து ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஈவன் விமன் கூட ஸ்மோக்கிங்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு சளி, இருமல், சளி, மூச்சு திணறல், அதுக்கப்புறம் வந்து சளியில் ரத்தம் கலந்து வர்றதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை இந்த அறிகுறிகள் எல்லாம். அதனால தான் வந்து அதாவது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை பண்பலை நேயர்களுக்கு என் வணக்கம். நான் doctor Punitha, MD radiation oncology, கதிர்வீச்சு புற்றுநோய் நிபுணராக பணிபுரிஞ்சிட்டு வரேன்.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நுரையீரல் புற்றுநோய் தினத்துல இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த நுரையீரல் புற்றுநோய் அப்படின்னா என்ன மேம்? அது வந்து நுரையீரலை டைரக்டா ஏற்படக்கூடியதா இல்ல வேற எப்படி வரக்கூடியது?
நுரையீரல் புற்றுநோய்ங்கிறது பாதிப்பு வந்து நுரையீரலில் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுதான் வந்து நுரையீரல் புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. நுரையீரல் புற்றுநோயில் வந்து நிகழ்வுகள், அதாவது இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உலக லெவலில் ஆண்களுக்கு தான் இரண்டாவது இடத்துல இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உலக லெவலில் அது மூன்றாவது இடத்துல இருக்குது மற்ற எல்லா கேன்சரை இது பண்ணும்போது. இதே புற்றுநோய்க்கான இறப்பு விகிதம்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நுரையீரல் புற்றுநோய் தான் முதல் இடத்துல இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரை இது நாலாவது இடத்துல இருக்குது. கேன்சருக்கான நிகழ்வுகள்னா இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே மேம், இப்போ வந்து நுரையீரல் வந்து ஆண்கள் பெண்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பட் இந்த நுரையீரல் புற்றுநோய் அப்படின்றது ஃபர்ஸ்ட் எதனால ஏற்படுது மேம்? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நுரையீரல் புற்றுநோய்க்கான காரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காரணம் வந்து புகைப்பழக்கம் தான். 90% வந்து புகைப்பழக்கத்தில் தான் வருது. மிச்சம் இருக்கிற 10% தான் என்வரான்மெண்டல் இருக்கிற ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபடுதல் ஒன்று. இன்னொன்று வந்து மக்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரீஸ்லலாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ வந்து எப்படின்னா பெரிலியம், அப்புறம் ரேடான் எக்ஸ்போஷர், பெரிலியம், அதாவது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப குறைவான சதவீதம் தான் உங்களுக்கு வந்து ஹெரிடிட்ரி கேன்சர்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 குறைவு தான். அது வந்து குடும்பத்தில் வரவங்களுக்கு அது வந்து ரொம்ப மிக குறைவு தான். ஆனால் முதல் 90% வந்து புகைப்பழக்கம் தான் காரணம். அந்த புகைப்பழக்கமே அப்படின்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ஆக்டிவாக ஸ்மோக் பண்ணுறவங்க, இன்னொன்று வந்து ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. ஸோ ஆக்டிவாக ஸ்மோக் பண்ணுறவங்க இந்தியாவில் 10% தான், கூட இருக்கிறவங்க 30% பேர். ஸோ பாதிக்கப்படுறது அதனால ஸ்மோக்கிங்னால பாதிக்கப்படுறதே 40% மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்னீங்க ஸ்மோக்கிங்னால நுரையீரல் புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி வந்து ஸ்மோக் பண்ணி ஒருத்தருக்கு லங் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அவங்க மூலமா ஃபேமிலிஸ்க்கு கூட இருக்கவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு உடைமைகளை பயன்படுத்தும் போதோ அல்லது சாப்பிட்றதை ஷேர் பண்ணிக்கும் போதோ அல்லது மூச்சு வழியாவோ பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
இல்லை, நுரையீரல் புற்றுநோய் வந்து தொற்று நோய் கிடையாது. இது வந்து அடுத்தவங்களுக்கு இதுலேருந்து பரவாது. ஸ்மோக்கிங்னால தான் எல்லாருக்கும் கேன்சர் வருமே தவிர இங்கே நுரையீரல் புற்றுநோய் வந்ததுனால இவங்கலேருந்து அடுத்தவங்களுக்கு அது பரவாது.
ஜெனட்டிக்கா பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அது வந்து ரொம்ப கம்மியான சதவீதம் தான் இருக்கு ஜெனட்டிக்கா பரவுறதெல்லாம். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் ஒரே ஒரு என்வரான்மெண்டல் எக்ஸ்போஸ் ஆகியிருந்தா மட்டும்தான் வரும் குடும்ப உறுப்பினர்கள்ல. அதுவும் ரொம்ப ரேர் தான். சைனால ஒரே ஒரு இடத்துல, ஹனன் ப்ராவின்ஸுங்கிற ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ரிப்போர்ட்டட் இன்சிடென்ட் கேசஸ் இருக்கு ஃபேமிலியல் ஹிஸ்டரி ஆஃப் லங் கேன்சர்ல. அந்த இதுக்குமே ஒரு எக்ஸாக்டான காசு வந்து தெரியல.
இப்போ நுரையீரல் புற்றுநோய் அப்படின்னு பார்க்கும்போது யாருக்கெல்லாம் நுரையீரல் புற்றுநோய் வரும்னா ஸ்மோக் பண்றவங்களுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் வந்து இவங்களுக்கு இந்த நுரையீரல் புற்றுநோய் இருக்கு அப்படின்றத நம்ம என்னென்ன அறிகுறிகள் மூலமா கண்டுபிடிக்க முடியும் மேம்?
அறிகுறிகள் மெயினாக பார்த்தீங்கன்னா இருமல், மூச்சு திணறல் இருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது வந்து சளியில ரத்தம் கலந்த சளி வரும், உடம்பு இளைத்தல், வெயிட் லாஸ் இருக்கும் அவங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போனி பெயின்ஸ், அதாவது எலும்பு வலி அது வந்து இருக்கும். இதுதான் மெயினான ஒரு அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கிறதுல. ப்ளஸ் வந்து ஒரு ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 70 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட் காமனாக வர்றதுக்கு நுரையீரல் புற்றுநோய் வந்து வருது.
இப்போ சிம்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு இதெல்லாம் காமனா வரக்கூடியது. இப்போ எடை இழப்பு அப்படின்னு எடுத்துக்கிறது அல்லது சளியில ரத்தம் வர்றது அப்படின்றதெல்லாம் மற்ற பிரச்சனைகளுக்குமே ஏற்படக்கூடியதா இருக்கும். பட் எவ்வளோ நாளா வந்து நம்ம அதை கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிக்க முடியும் மேம்?
இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 65% மக்கள் நுரையீரல் புற்றுநோய் நம்ம கண்டுபிடிக்கிற ஸ்டேஜ் வந்து ஸ்டேஜ் 4ல தான் கண்டுபிடிப்போம். ஸ்டேஜ் 1ல வரவங்க 1% தான், ஸ்டேஜ் 2வதுல வரவங்க 4% தான், ஸ்டேஜ் 3வதுல வரவங்க வந்து 20லேருந்து 30% தான், ஸ்டேஜ் 4வதுல தான் 65% மக்கள் வந்து தெரியுறாங்க. ஏன் காரணம்னா இந்த அறிகுறிகள் வந்து ரொம்ப காமனான அறிகுறிகளாக இருக்கிறதுனால தான். ஒரு சளி, இருமல், சளி, மூச்சு திணறல், அதுக்கப்புறம் வந்து சளியில ரத்தம் கலந்து வர்றதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை இந்த அறிகுறிகள் எல்லாம். அதனால தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப லேட்டாக நம்ம டயக்னோஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வருவாங்க, சம்டைம்ஸ் செகண்ட் ஸ்டேஜ், தேர்டு, ஃபோர்த்னு அப்படி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. சப்போஸ் இதை கவனிக்காம விட்டுட்டாங்க, எந்த அறிகுறியுமே அவங்க கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறப்போ அதிகபட்ச விளைவா என்ன ஏற்படும் மேம்?
இறப்பு விகிதம் தான் அதிகமாகும். ஏன்னா வந்து நுரையீரல் புற்றுநோய் இறப்பு விகிதம் தான் உலக லெவலில் ஃபஸ்ட்டு. மற்ற அனைத்து புற்றுநோய் காரணங்களில் கம்பேர் பண்ணும்போது நுரையீரல் புற்றுநோயில் வர்றது தான் முதல் இடத்துல இருக்கு. ஸோ ட்ரீட் பண்ணாமல் விட்டால் கண்டிப்பாக இறப்பு விகிதம் தான் உங்களுக்கு அதிகமாகும்.
இப்போ இறப்பு விகிதம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்ற வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. இவனா இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாத்துலேயுமே சர்ஜரியாக இருக்கட்டும், கீமோதெரப்பியாக இருக்கட்டும், எங்களோட ரேடியேஷன் தெரப்பியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருச்சு. அதை குணப்படுத்த முடிகிற எல்லா கட்டமைப்பு வசதிகளுமே இப்போ இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மூச்சு திணறல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்போ நுரையீரல் புற்றுநோய் வந்த ஒருத்தரால வேற எந்த வேலையுமே செய்ய முடியாதா மேம்?
அது வந்து ஸ்டேஜ் பொறுத்து தான்மா. அதாவது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ்னா அவங்க வேலையெல்லாம் செய்யலாம், ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேலையெல்லாம் செய்யலாம். தேர்ட் ஃபோர்த் ஸ்டேஜில் பேஷண்ட்டோட கண்டிஷன் எந்த மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து தான் அவங்களால வேலை செய்ய முடியுங்கிறது நம்மளால சொல்ல முடியும்.
பொதுவா நுரையீரல் புற்றுநோய் வந்துருச்சு ஒரு நபருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன டெஸ்ட் எல்லாம் எடுப்பீங்க? என்ன மாதிரியான பரிசோதனைகள், சிகிச்சை முறைகள்லாம் எப்படி இருக்கும் மேம்?
ஆரம்பத்தில் வந்து பேஷண்ட் வந்து இப்போ அறிகுறிகளோட வந்தாங்க அப்படின்னா ஒரு சிடி ஸ்கேனு, அதுக்கப்புறம் வந்து சிடி ஸ்கேனை நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது கட்டி ஏதாவது நுரையீரலில் கட்டி இருக்குது அப்படின்னா பெட் சிடி அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம். ஏன்னா வேற எங்கேயாவது நுரையீரல் அந்த புற்றுநோய் வந்து வேற எங்கேயாவது பரவி இருக்கான்னு பார்க்கறதுக்கு பெட் சிடி அதெல்லாம் எடுக்கணும். நாலாவது வகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ஆர்ஐ பிரெயின் எதுக்கு எடுப்போம்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக இதெல்லாம் எடுக்கிறது. ஸோ புற்றுநோய்ங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறது பயாப்சி மூலயமா தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். பயாப்சி மூலயமா பார்த்தீங்கன்னா வந்து அந்த புற்றுநோய் எந்த இடத்துல இருக்குங்கிறத பொறுத்து அது வந்து மாறும். ஒன்று வந்து பிராங்கோஸ்கோப்பியாக எடுக்கணும், இன்னொன்று வந்து சிடி கைடட் பயாப்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்டோஸ்கோப்பிக்காக எடுக்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பயாப்சி டெஸ்ட்லேயே நிறைய ஜீன் பேனல் டெஸ்ட்லாம் கொடுக்கணும். அதாவது வந்து இம்யூனோ ஹிஸ்டோ கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அந்த ஜீன் பேனல் டெஸ்ட்லாம் கொடுத்து இன்னும் அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட், அதாவது இம்யூனோ தெரப்பி, டார்கெட்டட் தெரப்பிக்கெல்லாம் நமக்கு தேவைப்படுற இதெல்லாம் வந்து அந்த டெஸ்ட்லேயே நம்ம பண்ணிடணும். ஸோ பயாப்சி டெஸ்ட் தான் கன்ஃபர்மேட்ரி. அதாவது எந்த ஒரு புற்றுநோயாக இருந்தாலும் பயாப்சி டெஸ்ட்டை வச்சு தான் கன்ஃபர்மேட்ரியாக நம்ம சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மினிமமாக பார்த்தீங்கன்னா சிடி செஸ்ட் வேணும் எங்களுக்கு. அடுத்தது பெட் சிடி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது இடத்துல பரவி இருக்காங்கிறத பார்த்துக்கிறதுக்கு பெட் சிடி வேணும்.
ஓகே மேம், இப்போ ஒருவேளை நுரையீரல் புற்றுநோய் ஒரு நபருக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்போ அதை வந்து ஒரு ஸ்டேஜ் 1லயோ 2லயோ அவங்க பார்க்காம விட்டுட்டாங்கன்னா மற்ற உறுப்புகளுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்டேஜ் 4ல் தான் நம்ம 65% மக்களை வந்து நம்மக்கிட்ட வராங்க. ஸோ அதனால வந்து பரவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா எலும்புகளில் பரவும், அடுத்தது மூளையில் பரவும், அடுத்தது வேறு வேறு ஆர்கன்ஸில் பரவுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த லங்லேருந்து அடுத்த லங்குக்கு பரவுனாலும் அது வந்து இதுதான்.
ஓகே மேம், இப்போ வந்து லங் கேன்சர் வந்துருச்சு அப்படிங்கிறப்போ அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுப்பீங்க ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதுக்கு. பட் வந்து இதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணாதான் அதுக்கு தீர்வு, முற்றிலும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா மேம்?
இருக்கு. அதாவது நுரையீரல் புற்றுநோயை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கணும் பயாப்சி டெஸ்ட் மூலியமா. ஒன்று வந்து நான் ஸ்மால் செல் கார்சினோமான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ஸ்மால் செல் கார்சினோமான்னு சொல்லுவாங்க. அந்த நான் ஸ்மால் செல் கார்சினோமாலேயே ஸ்டேஜ் 1, 2, 3, 4 அந்த மாதிரி இருக்குது. ஸ்டேஜ் 1, 2, 3A வரைக்கும் சர்ஜரி வந்து பாசிபிள். சர்ஜரிக்கு அப்புறம் கீமோ, அதுக்கப்புறம் ரேடியேஷன், தேவைப்பட்டால் ரேடியேஷன். ஸ்டேஜ் 3வது ஸ்டேஜ் 3B அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீமோ ரேடியேஷன் தான், சர்ஜரி வந்து பாசிபிளாக இருக்காது. ஸ்டேஜ் 4லேயும் அதே மாதிரி தான், எதர் வந்து கீமோ ரேடியேஷனுக்கு போவாங்க, இல்லைனா வந்து பாலியேஷன் தெரப்பி, வேற எங்கேயாவது பரவி இருக்கும் ஸ்டேஜ் 4னா, ஸோ அப்போ பாலியேட்டிவ் தெரப்பி அந்த மாதிரி போவாங்க. இதே வந்து ஸ்மால் செல் கார்சினோமான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜ், ஒன்று லிமிட்டட் ஸ்டேஜ், இன்னொன்று வந்து எக்ஸ்டென்சிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. லிமிட்டட் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா கீமோ ரேடியேஷன் தான் ட்ரீட்மெண்ட்டு.
அதோட பிசிஐன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதாவது பிரெயின் வந்து ரேடியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து எக்ஸ்டென்சிவ் ஸ்டேஜ், அது வந்து பாலியேட்டிவ் ரேடியோ தெரப்பி கொடுக்கணும், இல்லைன்னா பாலியேட்டிவ் கீமோதெரப்பி கொடுக்கணும். இதுதான் வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ். சர்ஜரி பாசிபிள், ஆனால் ஸ்டேஜ் 1, 2, 3A வரைக்கும் தான் சர்ஜரி வந்து பாசிபிள். அதுவும் நான் ஸ்மால் செல் கார்சினோமால்.
ஓகே மேம், இப்போ வந்து கேன்சர் அப்படின்னு சொன்னாலே எல்லார் மத்தியிலுமே ஒரு பயம் தான் இருக்கு. கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பா நமக்கு வந்து இறப்பு தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால ட்ரீட்மெண்ட் போகக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை கூட ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேன்சர் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம லங் கேன்சர் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ லங் கேன்சர்ல என்னதான் இறப்பு விகிதங்கள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும் அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது அதுல நம்மளால வெளியில வர முடியும். பட் இது பத்தின விழிப்புணர்வுங்கிறது மக்கள் மத்தியில எப்படி இருக்கு மேம்?
விழிப்புணர்வுகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து பேஷண்ட் வந்து வந்துடுறாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. அதுதான் வந்து உண்மையான விஷயம். யாரும் வீட்டில் இருந்துட்டு ட்ரீட்மெண்ட் வேணான்னு சொல்றது ரொம்ப ரொம்ப ரேர். அதாவது வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதவங்க மட்டும்தான் அந்த மாதிரி இருக்காங்க. ரொம்ப குறைவான சதவீதம் தான் வீட்டிலேயே இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது, இல்லைன்னா வேற வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட்ல அவங்களே ஓன் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி எடுத்துக்கிறதெல்லாம் இருக்காங்க. மேக்ஸிமமான பீப்புள் வந்து ஹாஸ்பிட்டல் நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதுவும் மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா இடத்துலையுமே கவர்மெண்ட் சைட்லேயுமே ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் மக்களுடைய எண்ணிக்கைகளும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது இப்போதைக்கு.
ஓகே மேம், இப்போ பொதுவா நுரையீரலுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுகள் அப்படின்னு ஏதாவது சொல்லுவீங்களா?
நுரையீரல் ஆரோக்கியம்னா மெயினான வந்து புகைப்பழக்கத்தை ப்ரிவெண்ட் பண்ணணும். புகைப்பழக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். பழகுற அவங்க ஆக்டிவாக ஸ்மோக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அப்புறம் இந்த ஏர் பொல்யூஷன், ரொம்ப பொல்யூட்டடான ஏர் இருந்துச்சுன்னா மாஸ்க் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி. சாப்பாடு உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதுக்குன்னு காய்கறிகள், பழங்கள், அதுக்கான எவிடன்சஸ்லாம் இன்னும் ஒன்றும் பெருசான இதில் இது ப்ரிவெண்ட் பண்ணுங்கிற மாதிரியான இதெல்லாம் ரிசர்ச்லாம் இன்னும் வரல. பேசிக்காக அந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு அதனால இதாகிறது மட்டும்தான் ப்ரிவென்டபுளாக இருக்குது.
ஓகே மேம், இப்போ வந்து நுரையீரலா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆரோக்கியமா பாதுகாத்துக்கணும். பட் நுரையீரல் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னாலும் அதுக்கு உடனடியாக அறிகுறிகளை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும் இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்டா இருக்கீங்க அப்படின்றதுனால நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் லங் கேன்சர் வந்து ஸோ அதில் ஏதாவது மறக்க முடியாத உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸ்பெஷலான அனுபவம்னா ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் வந்து நாங்கள் கொடுத்தோம். அது வந்து ஒரு 3 சென்டிமீட்டர் டியூமர் தான் இருந்துச்சு லங்ஸில், ரைட் லங்ஸில். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் ஒரு எஸ்பிஆர்டின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்டென்சிவான பிளானிங்லாம் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் கொஞ்சம். அதுதான். மற்றபடி அவரும் இப்போ திருப்பியும் செக்கப்புக்கு வந்திருக்காரு. ஸோ ஸ்கேன்ஸ்லாம் எடுத்து திருப்பியும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அவருக்கு.
ஸோ அதுலேருந்து ரெக்கவர் ஆகி இருக்கக்கூடிய உங்களோட எண்ணிக்கையும் இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆனால் அவங்க லைஃப் லாங் ஃபாலோ அப்பில் இருக்கணும் அவங்க.
பேஷண்ட் கம்ப்ளீட் க்யூர் அந்த மாதிரி இல்லாமல் லைஃப் லாங் ஃபாலோ அப்லேயே இருப்பாங்க. ஒரு 3 months 6 months once வந்து சிடி எடுக்கிறது அந்த மாதிரி ஃபாலோ அப்லேயே இருக்கணும். அவங்க பேஷண்ட் எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் ஃபாலோ அப்பில் தான் இருக்கணும்.
ஓகே மேம், இப்போ வந்து இன்னைக்கு லங் கேன்சர் டே அப்படின்றதுனால லங் கேன்சர் பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும், நிறைய விழிப்புணர்வு நிறைய பேர் கிடைச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறோம். ஸோ இப்போ AdiraiFM மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
இப்போ இருக்கிற வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சரில் வந்து ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. விமன், ஈவன் விமன் கூட ஸ்மோக்கிங்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதான் சார் விமன் இப்போ இருக்கிற வெஸ்டர்னைஸ்டு இதில் கல்ச்சரில் கொஞ்சம் அந்த மாதிரி ஹேபிட்ஸ், அந்த ஹேபிச்சுவல் இது மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றபடி விமன் கேன்சர்னா ஃபர்ஸ்ட் வந்து மென்னுக்கு தான் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்தது விமனுக்கு இருக்குது. விமன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பாசிவ் ஸ்மோக்கர்ஸில் தான் அவங்க நிறைய வருவாங்க. ஸோ அவங்க வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் யாராவது ஆக்டிவாக ஸ்மோக் பண்ணாங்கன்னா ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான கவுன்சிலிங்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸோ அவங்களும் கவுன்சிலிங் வந்து இது பண்ணிக்கணும். ஸோ எந்த ஒரு சிம்டம்ஸாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸு டாக்டர்ஸை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இது. நிறைய விமன் கேன்சர் வந்து ரீசெண்டாக ஒரு 4 days பேக்கோட ஒரு patient with bone pains, spinal மெட்ஸோடலாம் வராங்க. விமன் எஸ்பெஷலி வந்து விமன் வந்து ஸ்பைன் மெட்ஸோட நிறைய பேர் அந்த மாதிரிலாம் எடுத்தோடனே ஸ்டேஜ் 4 அந்த மாதிரி தான் வராங்க. அதனால கொஞ்சம் காஷியஸாக சிம்டம்ஸை வந்து இது பண்ண நெகோஷியேட் பண்ணாமல் டேரெக்டாக வந்து டாக்டர்ஸ் கிட்ட பேசி என்னன்னு பார்த்துக்கிறது நல்லது. ஈவன் ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே இருந்தாலும் பார்த்துட்டு அட்லீஸ்ட் வேறு மினிமம் நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியுமோ அதை கண்டுபிடிக்கலாம்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் AdiraiFM நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
AdiraiFM நேயர்களுக்கு வந்து எந்த ஒரு புற்றுநோயாக இருந்தாலும் முதல் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து அறிகுறிகள் வந்து என்ன அறிகுறிகள்ங்கிறத ஒரு இப்போ எல்லா யூடியூப் வீடியோஸும் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான விழிப்புணர்வுகள் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். எந்தெந்த புற்றுநோய் எதுக்கான சின்ன சின்ன அறிகுறிகள் எதாவது வருவோம் அப்படின்ட்டு. ஒரு வாய் புற்றுநோய் வருது அப்படின்னா வாயில் ஏதாவது புண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் இது என்னன்னு பார்க்குறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான். அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்க வீட்டிலேயே இப்போல்லாம் எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயுமே யாராவது ஒரு குடும்ப உறுப்பினர்கள் டாக்டராக இருப்பாங்க. ஸோ அவங்க எந்த ஒரு நெக்லெக்ட்டும் இல்லாமல் போய் காமிக்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். ரெண்டாவது மார்பக புற்றுநோய் வருது. ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கட்டி அந்த மாதிரி மார்பகத்தில் இருந்துச்சுன்னா அப்படின்னா அவங்கள உடனே போய் ஒரு மருத்துவரை போய் பார்த்து அதுக்கான டெஸ்ட்டு, ஒரு மேமோகிராஃபி இதெல்லாம் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கர்ப்பவாய் புற்றுநோய் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது கர்ப்பவாயில் புண்ணு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான வைத்தியங்கள் என்னென்னு பார்க்குறது. இதையுமே வந்து இதனால இருக்கும் நம்மளே நமக்கான வைத்தியங்களை பண்ணாமல் ஒரு உரிய டாக்டர்கிட்ட போய் நம்ம பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் அந்த நிகழ்ச்சியை பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கு அதிரை பண்பலை நேயர்களுக்கு நன்றி.